குலசாமி உண்மையா? ஆன்மாக்கள் உண்மையா?
இந்த கேள்விகள் உலகத்தில் வாழும் பெருவாரியான மக்களுக்கு இருக்கிறது. இது கற்பிக்கப்பட்டவையா அல்லது உருவாக்கப்பட்டவையா அல்லது நிஜத்துக்குட்பட்டவையா? ஆதிகாலத்தில் கடவுளாக கருதப்பட்ட இடியும் மின்னலும் இன்று இயற்கையாகப் போய்விட்டது. கடவுளாக கருதப்படும் சிலைகள் சிலருக்கு வெறும் கல்லாகத் தெரிகிறது. சிறு தெய்வம் பெருதெய்வம் என தெய்வங்களுக்குள் வேறுபாடும் ஏன்? இறந்தவர்கள் திரும்பி வருவார்கள் என்கின்ற நம்பிக்கையில் இறந்தவர்களை பிரமிடுக்குள் பாதுகாத்தார்கள் எகிப்தியர்கள். ஆனால் இறந்தவர்கள் மீண்டும் எழுந்து வந்தார்களா? அவர்கள் நம்பிக்கை என்னவாயிற்று? பாம்பு பழிவாங்குமா? பழிவாங்கினால் அதற்கு நல்ல பாம்பு என்று ஏன் பெயர் வந்தது? தெய்வங்கள் எல்லாம் இந்த பாம்புகளை தங்களது ஆபரணங்களாக ஏன் அணிந்து கொண்டு நிற்கின்றன? சிவனின் கழுத்திலும் விஷ்ணுவின் பாம்பு படுக்கையிலும் அம்மனின் தலையிலும் முருகனின் காலிலும் விநாயகரின் இடுப்பிலும் இந்த பாம்புகள் இருப்பது ஏன்? கடவுளை நம்பாதவர்களைக் காட்டிலும் நம்புகிறவர்களுக்குத்தான் கடவுளின் மீது அதிக கோபம் வருகிறது. எதனால் இப்படி? பில்லி சூன்யத்தால் ஒருவரை அழித்துவிட முடியுமா? முடியுமென்றால் பிறகு அழித்தல் கடவுள் எதற்கு? இப்படி எண்ணற்ற கேள்விகளுக்கு விடை தேடும் முயற்சியே இந்நிகழ்ச்சி.
ஹாய், ஹலோ, வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் 2017ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்ப இங்க ஒரு பிரமிப்பான விஷயம் நடக்க போகுதுங்க. அதாவது இந்தியாவிலே இல்ல இல்ல உலகத்திலேன்னு கூட சொல்லலாம். புது வருஷம் அதுமா நம்ம மக்கள் தொலைக்காட்சியில முற்றிலும் வித்தியாசமான ஒரு ரொம்ப பிரமிப்பான ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அப்படி என்ன பிரமிப்புன்னு கேக்குறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க பார்க்க தானே போறீங்க. இது வரைக்கும் எந்த தொலைக்காட்சியிலுமே வெளிவந்திராத ஒரு புத்தம் புதிய நிகழ்ச்சி. அப்படி என்ன புத்தம் புதிய நிகழ்ச்சின்னு கேக்குறீங்களா? பல காலமா இருக்குதா இல்லையான்னு விவாதிக்கப்படுற ஒரு விஷயம். சுவாமி பத்தியும் ஆன்மா பத்தியும் சிலர் இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படி விவாதிக்கப்படுற ஒரு விஷயமாவே மட்டுமே இருந்துட்டு வர்ற இந்த விஷயத்தை உடைச்சு ஆமா இருக்கு அப்படின்னு நிரூபிக்க போற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. சவால் மறுத்துப்பார். ஆன்மா பத்தியும் குலசாமி பத்தியும் பல வருடங்களா அறிவியல் ரீதியா தீவிர ஆராய்ச்சி மேற்கொண்டு அதில் வெற்றியும் கண்டவர் தான் நம்முடைய நிஜ காஷ்மோரா மறைபொருள் ஆராய்ச்சியாளர் திரு A B முகன் அவர்கள்.
இவர் தான் இன்னைக்கு நிரூபிக்க போறார். இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ஒரு பத்திரிகையாளர், எழுத்தாளர், ஆன்மா தேடல் இதழின் ஆசிரியர் மற்றும் திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர்னு இவருக்கு பல முகங்கள் இருக்கு. சரி, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சவால் மறுத்துப்பார். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு இருதரப்பு மக்கள் வந்திருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க ஆன்மாக்கள் இருக்கு, குலதெய்வம் இருக்கு அப்படின்னு நம்புறவங்க. ஆனா இந்த பக்கம் இருக்கிறவங்க அப்படியே அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறவங்க. ஆன்மாக்கள் குலதெய்வம் இருக்குன்னு நம்புறவங்க அவங்களுக்கு எதுனா அனுபவம் இருக்கலாம். இல்லைன்னு மறுக்கிறவங்க எதனால மறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்கு நிஜ காஷ்மோரோ திரு A B முகன் அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
போன வருடம் வெளிவந்த காஷ்மோரா படம் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பிரமிப்பா இருக்கும். மேபி திரைப்படம்ன்றதுனால கூட அப்படி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு நிஜ காஷ்மோராவா நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. இரு தரப்புல இருந்து உங்ககிட்ட கேட்கறதுக்காக ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கு. நீங்க இந்த ஸ்பாட்லயே நிரூபிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து உலகத்துல இதான் முதல் முறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நேரடியான ஒரு பதிவு இப்ப நடக்க போகுது. சவால் மறுத்து பாருங்கிற நிகழ்ச்சியில நிச்சயமா நான் தான் ஜெயிப்பேங்கிற கான்பிடண்டோட இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குறேன்.
கண்டிப்பா இவங்கள மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா காத்திருக்கேன்.
நன்றி, thank you. கடவுள் இல்லைன்னு சொல்ல வந்திருக்கீங்களா, இல்ல ஆன்மா இல்லைன்னு சொல்ல வந்திருக்கீங்களா?
ஆன்மா இல்லைன்னு தான் சொல்ல வரேன். கடவுள் உண்டுன்னு சொல்றேன்.
கடவுள் இருக்கு, ஆனா ஆன்மா இல்லை. ஏன் ஆன்மா இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஆன்மாங்கிறது என்னன்னே தெரியாம தான் இருக்கிறோம்.
அப்ப சாமின்னா என்னன்னு தெரியும்
சாமி எல்லாரும் வழிபடுறாங்க, நம்ம வழிபடுறோம்.
நீங்க.
ஆன்மா என்பது உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் தான் வந்து அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். மற்றவங்க சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் தவிர நான் வந்து உணர்வுபூர்வமாக நான் உணரல.
அப்ப வந்து உணர்வுபூர்வமா நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணாதான் நீங்க நம்புவீங்க.
ஆமாம்,
அப்பனா வந்து ஆன்மா அப்படின்னா உங்களை போட்டு அமுக்கணும்.
அமுக்குனா எனக்கு அந்த இது பண்ணலை.
ஆக மொத்தம் உங்களை நம்ப வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு உணர்வு தேவை.
ஆமாம்
ஓகே, நீங்க சாமி மாலை போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சாமியோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ஒருவேளை நீ சாமியை நேரடியாக பார்த்திருக்கீங்களா, இல்ல சாமி உங்களுக்கு வந்து கண்ணுல வந்து காட்சி கொடுத்ததா? ஆனா சாமியை நீங்க நம்புறீங்கன்னா அப்ப உணர்வுபூர்வமா ஏதாவது அனுபவிச்சிருக்கணும்ல.
ம்.
எப்படி ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
சித்தர்கள்லாம் வந்து நான் நேராக சந்திச்சு தான் இருக்கேன்.
சித்தர்களை நேரடியாக சந்திக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்ப சித்தர்களே ஒரு விதத்துல ஆன்மா தானே?
ஆன்மா, ஆமாம், ஆன்மா தான்.
அப்புறம் ஆன்மா இல்லைங்கிறீங்க.
ஆன்மா இல்லைன்னா நான் வந்து இந்த தீய ஆன்மாக்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை தான் நான் நம்புகிறேன்.
இல்ல குழப்புறீங்க. அதாவது தீய ஆன்மாவா நல்ல ஆன்மாவா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஒரே வார்த்தை ஆன்மா. இந்த ஆன்மாவிலே நல்ல ஆன்மா கெட்ட ஆன்மான்னு ஒரு பதிவு பண்றீங்க. இப்ப நல்ல ஆன்மான்னு எது நினைக்கிறீங்க, கெட்ட ஆன்மான்னு எது நினைக்கிறீங்க?
இல்லை, சில பேர் அனுபவத்தில் வந்து இது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பேய் பிசாசு வந்து அமுக்குனது, அப்புறம் அந்த நெகட்டிவ் இதெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு வந்து ஃபீல் பண்ணாதனால நான் அதை நம்பலைன்னு வேற ஒன்று.
ஒருவேளை உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்கன்னா அதை நீ நம்புவீங்க.
ஆமாம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு 12 வயசுலேருந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன். நான் இன்னும் எந்த கோயில் பக்கம்லாம் போனதில்லை. இப்போ போக வருவேன், கோயில் கையெடுத்து கும்பிட்டது கிடையாது இன்னை வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் கிடையாது.
கோயிலுக்கு போவீங்க, ஆனா கையெடுத்து கும்பிட மாட்டீங்க.
இல்லை, கோயிலுக்கு நான் போனதில்லை, அந்த வழியாக போவேன்.
ஓ,
இன்னை வரைக்கும் நான் சபரிமலைக்கோ இல்லை அதுக்கு இதுக்கு எதுக்கு அதெல்லாம் இன்னும் போனது கிடையாது. எதுக்கும் இன்னும் கஷ்டப்பட்டிருக்கேன், பல தடைகளை தாண்டி வந்திருக்கேன் நான். ஆனால் இருந்தாலும் என்னோட லெவல் வந்து ஏறல. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 2 கை குழந்தையோட இதே கோயம்பேட்டில் வந்து பிளாட்ஃபார்ம் நின்ட்டேன். வீடு வாசல் இல்லை, எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை நின்ட்டேன். அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி நான் திரும்ப என்னோட முயற்சியில் நான் வந்தேன். நான் அந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு கடவுள் சிந்தனையோ என் இறந்தவர்கள் சிந்தனையோ அதை பத்தி சிந்தனையே இந்த நிமிஷம் வரைக்கும் கிடையாது. அப்ப எனக்கு குலசாமி எனக்கு தெரியவே தெரியாது, எங்க அப்பாவுக்கும் தெரியாது. 84 வயசு அவர் இறக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன், அவருக்கும் தெரியாதுன்ட்டாரு, எனக்கும் தெரியாது, குலசாமி தெரியாது. அப்ப நான் எதை வழிபடுறதுன்னு தெரியாது. ஒண்ணு. இன்னொன்னு, இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு முருகன் சொல்லி வீட்டுல கும்பிடுவாங்க, நான் அதை கூட கும்பிடுறது கிடையாதுங்க இன்ன வரைக்கும். என் சொந்த உழைப்பில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா பட் என் கூட இருந்தவங்க எல்லாம் ஒரு லெவல்ல வந்துட்டாங்க, ஆனா என்னால வர முடியல. நான் அது ஒரு வருத்தப்பட்டு இருக்கேன். ஏன் நம்ம நேர்மையா தானே உழைக்கிறோம், சரியா இருக்கோம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்றது வந்து ஒரு இறந்தவர்கள் ஆன்மா வந்து அது வந்து ஏதோ பண்ணுது, அதனால வந்து அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுல இருந்து எந்த விதமான போட்டோவும் கிடையாது, இறந்தவங்க போட்டோ கிடையாதுங்க. நான் பார்த்து எங்க அப்பா இருந்திருக்காரு, எங்க பாட்டிக்கு நான் 2 பேருக்கு நான் கொல்லி வச்சிருக்கேன். அவங்களோட 2 பேர் போட்டோவும் வீட்டுல நான் வச்சதும் கிடையாதுங்க. அப்ப ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? கடவுள் குலசாமி இருந்தா என்னை காப்பாற்றணும், ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருக்கணும். இத்தனை கிட்டத்தட்ட 32 வருஷம் போராட்டத்துக்கு கருத்தெரிஞ்சு வந்திருக்கணும்.
சோ உங்களை காப்பாத்தலங்கிறதுனால ஆன்மாவும் இல்ல.
இல்லை நான் அப்படி சொல்ல வரல, காப்பாத்தலன்றதுனால சொல்ல வரல, அதோட விளைவு இல்லை. இறந்தவர்கள் முன்னால் வந்து எங்க அப்பா என்ன பண்ணாரு எனக்கு தெரியாது, திதி கொடுத்தாரு, அவர் தர்ப்பணம் பண்ணிட்டு இருந்தாரு, எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாரு அவரு. ஆனா ஏன் அவருக்கும் ஒரு ஏற்றம் கிடையாது, பெருசா ஒன்னும் ஏற்றம் கிடையாது, எனக்கும் பெருசா ஒன்னும் அந்த அளவுக்கு ஒன்னும் ஏற்றம்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க சொல்றது என்ன, கடவுள் குலதெய்வத்தை கும்பிடாதனால எனக்கு இந்த பிரச்சனையா, இல்ல முன்னோர்கள்னால எனக்கு இந்த பிரச்சனையா?
இல்ல, இப்ப கடவுளை கும்பிடாதவங்க எல்லாம் பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, அது வேற விஷயம்.
அதான் கேக்குறேன். அப்ப அவங்களுக்கு எனக்கு என்ன, 2 பேரும் ஒண்ணு தானே, ஒரே கேட்டகரி தானே 2 பேரும்.
சரி, அப்ப கடவுள் கும்பிட்டா உங்களை எல்லாம் கொடுத்துருன்னு நினைக்கிறீங்களா?
அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஒரு சேஞ்சஸ் வரணும் இல்ல. கிட்டத்தட்ட கடந்த 30 வருடமா நான் போயிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு.
சரி, 30 வருடமா நீங்க ரொம்ப உண்மையா ஆள் மனசோட நீ கடவுள் கும்பிட்டு இருக்கீங்களா?
இல்ல, நான் கும்பிடல.
அப்புறம் எப்படி நன்மை நடக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அப்ப என் குலசாமின்றது என்ன? அப்போ குலசாமின்னா என் குலத்தை காக்கணும் இல்ல. நான் நல்ல வழியில போனாலும் கெட்ட வழியில போனாலும் என்ன வந்து அதுல இருந்து கொண்டு வந்து மாறுபட்ட வழியில கொண்டு வர்றது தானே சார் குலசாமிங்கிறது. என் கூட இருக்கணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பாவுக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அது தெரியல.
எத்தனை தலைமுறையா நீங்க குலசாமி கும்பிடுறீங்க? எத்தனை தலைமுறையா?
எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பாவுக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அது தெரியல.
சரி, அப்ப குலசாமியே தெரியலன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப தெரியாத சாமி எப்படி உங்களுக்கு நன்மை செய்யும்?
சாமிங்கிறது என்ன, கடவுளுங்கிறது என்னங்க அது? இல்ல நீங்க சொல்லுங்க, எனக்கு புரியல. கடவுளுங்கிறது படைப்பு, நம்ம எல்லாரும் ஆடு மாடு அது கூட நம்மளும் சேர்த்து படைச்சிருக்காங்க, நமக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கு, அவ்வளவுதான்.
அப்போ அவர் தானே அதை பார்க்கணும். அப்போ குலசாமிங்கிறது என் குலத்தை அவர் தானே கொண்டு போகணும். அட்லீஸ்ட் இண்டிகேட்டாவது பண்ணணும்ல, இங்கே இருக்கு அப்படின்னு ஒரு சொந்தக்கார மூலமாவோ இல்லை இது மூலமாவோ ட்ராக் பண்ணும்போது கிடைக்கணும் இல்லையா?
ஸோ நீங்க நீண்ட காலமா போராடுறீங்க, உழைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கான எந்த நன்மையும் இல்லை, இதுவரை இல்லை.
ஆமா, இல்லை இன்னை வரைக்கும் நான் எவ்வளோ. ஆமா.
ஸோ அது இதுவரையும் இல்லாதனால உங்களுக்கு கடவுள் மேலேயோ ஆன்மா மேலேயோ ஒரு நம்பிக்கை இல்லை.
வணக்கம் சார். குலசாமின்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்கள் மூதாதை யாரை பற்றி அதை பற்றி யாரும் சொல்லவில்லை. கேட்டால் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதாவது குல இதான் உங்களுது, ஐயனாருன்றாங்க, அப்புறம் வீரன்றாங்க, அப்படி மாற்றி மாற்றி தான் சொல்கிறாங்க. கரெக்டான ப்ராப்பரான ஒரு இது சொல்ல மாட்டேன்றாங்க. இந்த இறந்த பிறகு அந்த திதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது கல்லை வச்சு பண்ணுறாங்க, அது என்னத்துக்கு பண்ணுறாங்க ஏதுன்னு சொல்ல மாட்டுறாங்க. சொல்லாமே இதை வச்சு இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்க தான் சொல்கிறாங்க தவிர அதை முறையாக சொல்ல மாட்டுறாங்க.
யாரு முறையா சொல்லல?
எங்களோட மூதாதையர் சொல்ல மாட்டுறாங்க, முறையாக சொல்ல மாட்டுறாங்க. இது எதுக்கு இந்த கல்லை வச்சு பண்ணுறீங்களே, இது எதுக்கு இதெல்லாம் செய்றீங்க, சாங்கியம் செய்கிறீங்க, இருக்கும்போது செய்ய மாட்டுறாங்க. உடல் இல்லையே உயிர் இல்லை, எல்லாத்தையும் இங்கேயே அனுபவிச்சிருது. அப்புறம் எங்கே ஆத்மா இருக்குது? மேலே போயிட்ட பிறகு நம்ம மோட்சம் கிடைக்குது, அதெல்லாம் இல்லை சார்.
மேலேயே போறது இல்லை. இப்ப
அதெல்லாம் முதல்லாம் போகிறதில்ல சார். இல்லை சார், எங்கே பார்க்க முடியாது சார். ஆத்மான்னு யாரை காட்ட சொல்லுங்கள் சார், பார்க்க சொல்லுங்கள். இப்போ வந்து சித்தர்கள் பறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உடல் இல்லாமல் எப்படி சார் ஆத்மா தான் பறக்க போகுது, அந்த ஆவி இருக்குன்றாங்க, ஒளின்றாங்க, அது எப்படி சார் அது?
இப்போ உறுதியா ஆன்மா இருக்கா இல்லையா?
இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார்.
ஓ,
எல்லா பஞ்சபூதமும் நம்ம கையில் இருக்குது.
ம்
அப்புறம் என்ன அது நம்ம கை, அவங்க இன்னொரு ஆத்மா போய் நம்ம ஏன் தேட போகிறோம்?
ம்
நம்மளை தேடி அது வரட்டும். அது எப்படி வந்துச்சு அதே மாதிரி போட்டோம். நம்மள என்ன பண்ண போகுது?
ஒண்ணு பண்ணாது.
நம்மள என்ன சார் பண்ண போகுது?
இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். தடியால் அடிக்கிறோம், அவன் தடி போய் விழுவுது, மண்டையில் அடிபடுது, ரத்தம் வருது, நீங்க வந்து பாக்குறீங்க. இல்ல உங்க பக்கத்துல இருக்கிற வந்து கத்தியால ஒருத்தன் குத்துறான், குத்துறத உங்க கண்ணால நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி வேற எந்த ஆயுதங்களை அடிச்சாலும் அவன் வந்து இறக்குறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த துப்பாக்கி இருக்குல்ல, துப்பாக்கியால ஒருத்தன் சுடுறான்ல, சுடும் போது குண்டை நீ பாத்திருக்கீங்களா?
நான் பார்த்ததில்ல
துப்பாக்கி குண்டை பார்க்க முடியாத நீங்க எப்படி அருவமா ஒரு அலையிற ஆன்மாவை ஓடி எப்படின்னு பார்க்கணும்னு சொல்ல முடியும்? அது வந்தாதான் வந்து நான் நம்புவேன்னு எப்படி சொல்ல முடியும்?
சார். எனக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் பார்க்கல. பார்த்தா நான் சொல்ல போகிறேன்.
ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க இருந்து இயக்கப்படுகிற வேகமா போய் அவனை சென்றடைகிற துப்பாக்கி குண்டே உங்க ரெண்டு கண்ணால பார்க்க முடியல. அருவமா இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவை நீங்க எப்படி பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இப்ப நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு, ஆன்மாவை நான் பார்க்கணும் பார்க்கணும், பார்க்காதனா நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லைங்கிறீங்க. சதபிண்டத்தோட இருக்கக்கூடிய ஒத்த உருவத்தை நீங்க நானும் கண்ணால பாத்துறோம். ஆன்மா வந்து இந்த சதபிண்டத்தை விட்டு வெளியில போயிடுது. அருவமா இருக்கக்கூடிய ஒரு பொருளை அல்ல உருவத்தை உருவமா இருக்கிற நீங்க எப்படி அதை பார்க்க முடியும்? இது அறிவியல் நான் சொல்றது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஆன்மாவை பார்க்கல பார்க்கல சும்மா பொய் பொய்ங்கிறாங்க இல்லையா? இப்ப நான் சொல்ற இந்த உதாரணத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதாவது உருவமா இருக்கிற நீங்க அருவமா இருக்கக்கூடிய ஒரு சூட்சமா இருக்கக்கூடிய பொருளை உங்களால பார்க்க முடியலையே, அப்ப பார்த்தாதான் நம்புவீங்கன்னா இங்க அறிவியல் முரண்பாடு வருது இல்ல?
அதை நிரூபித்தா நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன் சார்.
நிரூபிச்சா நம்புவீங்க.
ஆமாம், நம்புகிறேன்.
இப்போ சாமி இருக்கா இல்லையான்றது ஒரு விஷயம் இருக்கு சார்.
ம்
இப்போ சின்ன வயசுலேருந்தே எல்லா பசங்களையும் கோயில், அவங்கவுங்களுக்கு சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு கூட்டு போறாங்க, முஸ்லீம், கிறிஸ்டியன், இந்து எல்லாருமே. ஸோ அதனால எல்லாருமே இங்க இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்கன்னு ஒரு விதத்துல நம்ப முடியுது.
ம்
ஸோ அதே மாதிரி இது ஆவிகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இது வரையும் சொன்னது கிடையாது.
ம்
நீங்க தான் முதல் முறையாக அந்த ப்ரோக்ராம் நடத்துறீங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி யாராவது நடத்திருந்தாலோ இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட கோயில்கள் இருந்தாலோ யாராவது போய் பார்த்துருக்கலாம் இல்லைங்களா? ஸோ இப்போ நீங்க தான் ப்ரூவ் பண்ணுமே தவிர எங்ககிட்ட இல்லைன்னு தான் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம்.
இல்லைங்கிறதுக்கான காரணங்கள்.
இருக்குன்றது காரணங்கள் தெரிஞ்சாதானே சார், இல்லைன்றது காரணங்கள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் ரெண்டுமே பார்க்கல இது வரைக்கும். ஸோ ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருந்தாலும் பார்த்து தெரிஞ்சிருக்கலாம்.
சரி, அப்ப நீங்க கடவுளை பார்த்திருக்கீங்களா?
கடவுளை பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கேட்டால் யாருமே பார்க்கல இங்க இருக்கிறவங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாரும் வந்து கோயிலுக்கு கூட்டு போய் காட்டினாங்க.
ம்
அறிவு இல்லாத வயசுல சின்ன வயசுல இருந்தே கூட்டு போய் காட்டினதால சாமி இருக்கு, ஸோ சாமி கும்பிடணும், அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு.
ம்
ஸோ குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இருக்கு. ஸோ ஆனால் இந்த நீங்க சொல்ற ஆவிகள் பார்த்தீங்கன்னா இதுவரை யாருமே அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணது கிடையாது.
அப்ப நீங்க நெத்தில குங்குமம் வச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்பா அம்மா சொன்னது தானே சார் நம்புறோம்.
அப்ப வந்து நீங்க கடவுள் நம்புறீங்க
அப்பா அம்மா காட்டினது தானே சார் உலகம்.
சார்? எல்லா விஷயங்களும் அப்பா அம்மா சொல்றதா நீங்க எல்லாம் அப்படியே ஏத்துக்க மாட்டேங்கிறோம்.
சாமி அப்பா அம்மா தான் சார் காட்டுறாங்க எல்லாருக்குமே.
நிறைய விஷயங்கள் அப்பா அம்மா சொல்றத நம்ம யாரும் அப்படியே ஏத்துக்கிறது இல்ல. ஆனா இந்த கடவுள் விஷயத்துல மட்டும் எங்க அப்பா அம்மா சொல்ற ஏத்துக்கிறேன், எங்க அப்பா அம்மா சொல்ற ஏத்துக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு, நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல,
அப்ப சாமிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் அப்பா அம்மா சொன்னா நம்புவோம்.
நீங்க சொல்ற ஆவி கூட அப்பா அம்மா சொல்லியிருந்தா நம்பி தான் இருப்போம். அப்படி நம்பினவங்க தான் அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பாங்க மேபி. ஸோ உலகத்தை சார் விரலால உலகத்தை காட்டுறது அப்பா அம்மாவா இருக்கும், இல்ல குருவா இருக்கும்.
அப்போ உங்க பாயிண்ட் ஆஃப்ல ம்
அவங்க எல்லாம் இது வரைக்கும் கோயில் பத்தி தான் சொல்லியிருக்காங்க, சாமி பத்தி தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஆவிகள் பத்தி அதிகமாக ஆராய்ச்சி பண்ண கிடையாது.
ம் யாரும் சொல்லல.
ஸ்கூல்ல அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. எந்த இடத்துலயுமே ஒரு பஜனை நடக்குது, கோயிலுக்கு போறோம், அந்த மாதிரி பேய்களுக்கு ஏதாவது ஒரு ஆசிரமம் இருக்கு, இல்ல இந்த மாதிரி ஒரு அடையாளம் இருக்குன்னு தெரிஞ்சா நம்பலாம்.
ஓகே ஓகே. ம் ம் ஓ, அப்படி ஒரு பேய்க்குன்னு ஒரு ஆசிரமும்
இருந்தாதான் சார் நம்ப முடியும். இப்ப சினிமா தியேட்டருக்கு போனா சினிமா பாக்குறோம், கோயில் இருக்கு போனா சாமியை பாக்குறோம். இப்ப ஆவிகள் எங்க போய் பாக்குறது?
இப்ப விரைவில் வந்து ஒரு பேய்க்கு ஒரு ஆசிரமம் அமைச்சு.
பண்ணுங்க சார், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
இல்லை, எல்லாமே விதியின்படி தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஜாதகப்படி விதியின்படி நடக்கும். அந்த விதி எப்படி வருதுன்னு சொல்கிறாங்கன்னா, பூர்வ ஜென்மத்தில் நம்ம பாவம் செஞ்சோம்னா இப்போ கஷ்டப்படுறோம், புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த பிறப்பு இருக்குன்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்படி அதுபடி தான் நடக்குங்கிறப்ப அங்கே கடவுளும் ஆன்மாவோட வேலை என்ன? நம்ம எதுக்கு அவங்கள நம்ம தொழுகணும்? இந்த அவங்களால அந்த வாழ்க்கையை இப்போ கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையை மாற்ற முடியுமா?
இது ஒரு நல்ல கேள்விதான். இந்த விதியோட சேர்ந்து நாம டிராவல் ஆகும்போது நம்ம விதியை மட்டும் எப்படி மாத்திட முடியும்? விதியோட பயணத்தை எப்படி நம்ம மாத்திர முடியும்? அப்ப எல்லாமே விதிப்படிதான் நடக்குதுன்னா நம்ம விதியோடய போயிடலாங்கிற கூற்று ஒரு நல்ல ஒரு ஆய்வுக்குரிய கூற்று தான். இந்த கேள்விக்குரிய பதிலை வந்து நம்ம பின்னாடி நம்ம கடைசியில் அதை நம்ம சொல்லுவோம். இப்போ உங்களுடைய பதிவை நீங்க சொல்லுங்க சார்.
ஆன்மாக்கள் என்றது இன்னும் அதிகமாக எங்களுக்கு அவ்வளோ தெரியாதுங்க. ஆன்மாக்கள்னா என்ன, அது நீங்கள் தான் விளக்கணும். தெரியாத வந்து நம்ம எப்படி நம்புறதுங்க?
அந்த ஆன்மான ஆன்மான்னு சொல்றோமே, அந்த ஆன்மாவுடைய உண்மையான வார்த்தையோடைய அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு கேள்வி கேட்கிறீங்க.
ஆ.
எங்கள் மாமனார் வந்து இறந்து 3 வருஷம் ஆகுது. அவருக்கு வந்து இருக்கிற வரைக்கும் அவருக்கு எல்லா நல்லதும் நாங்கள் பண்ணோம். இது இப்போ இறந்தும் அவருக்கு டெய்லி அவருக்கு நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை வச்சு படைச்சி காக்காக்கு வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம். அப்புறம் இருக்கும்போது அவர் வந்து இறக்கும் போது வரைக்கும் நாங்கள் புள்ள மருமக பேரம்பேத்தின் மேலே பாசமாக தான் இருந்தார். அதே மாதிரி இப்போ இறந்ததுக்கு அப்புறமும் அவர் பாசமாக இருப்பாரா, இல்லை வந்து திருப்பி எங்களுக்கு கெடுதல் பண்ணுவாரா?
ஒரே ஒரு மகன், அவனுக்கு எவ்வளோ பரிகாரம் செய்தும் ஒன்றும் அவன் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, பின்னேற்றம் தான் இருக்குது, கடன் எல்லாமே இருக்குது. அவனுக்கு பெரியமான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, உடன்பிறப்பு, அவங்க வீட்டுக்காரோட அண்ணனுடைய ஒய்ஃபு. அவங்க வந்து செத்துட்டாங்க. செத்துட்டு அந்த ஆத்மா வந்து அவங்க புள்ள பொண்ணுகிட்ட இல்லாத எங்ககிட்ட வந்து சுற்றிட்டு அந்த பிள்ளைய ஒரு முன்னேற விடாத பண்ணுறதுன்றாங்க. அவங்களுக்கு போய் நாங்கள் சில திதியும் செய்துட்டு திலகோமம்லாம் பண்ணிட்டு வந்தோம். இருந்தாலும் எங்கள் வீட்டில் இருக்க விடாது எங்களை ரொம்ப படுத்துது. அது உண்மையா எப்படி என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
ஒரு குழந்தை 7 மாசத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவன் இனி என் வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னு நான் நம்பிட்டு இருக்கிறாங்க. அது இருக்கா இல்லையா அதான்.
எனக்கு 2 டவுட் இருக்கு. முதல் டவுட் குலதெய்வத்தை பத்தி, நெக்ஸ்ட் வந்து நான் ஆத்மாவை பத்தி பேசுறேன். குலதெய்வம் இருக்குன்றீங்க. இப்போ வந்து கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து மூணும் ஒரே தெய்வம் தான், எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்றாங்க. இந்துல வந்து பல சாமிங்க கண்ணு இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருது. 5 முகம், 6 முகம், 7 முகம் என்னென்னவோ போயின்னு இருக்காங்க. அவங்கவுங்க கற்பனைக்கு தகுந்த மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதை மூணை தான் நம்ம பாக்குறோம். இந்துக்கள் வழிபடுறது சூரியன், முஸ்லிம்கள் வழிபடுறது வந்து பிறைய வழிபடுறாங்க, கிறிஸ்டின்கள் வந்து நட்சத்திரத்தை வழிபடுறாங்க. இப்ப இவ்வளோ சாமிங்க சொல்றீங்கல்ல, எங்க மாமனார் மாமியார் சொன்னாங்க, நாங்களும் வருஷம் வருஷம் கன்னி கோயிலுக்கு போறோம் கொள்றோம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை எங்களுக்கு. நல்லா வழிபடுறோம், நல்லா அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பண்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா வந்து தினமும் வீட்டுல நான் சொல்லாத ஸ்லோகம் கிடையாது. காயத்ரி மந்திரத்துல வந்து எல்லாமே சொல்லுவேன். 10 தடவை அமாவாசை கும்பிடுறோம், 10 தடவை பௌர்ணமி கும்பிடுறோம். ஒரு ஒரு பண்டிகை வந்தாலும் பயமா இருக்கு, சக்கரை பொங்கல் செய்யறதா, வடை செய்யறதா, எல்லாமே செய்யறோம், கொள்றோம், கஷ்டப்படுறோம். ஒரு சிலவங்க சாமியே இல்லைன்றாங்க, அவங்களும் நல்லா இருக்காங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா, இப்படிதான் சாமி கும்பிடுற, என்ன எப்படி இருந்துட்ட நீ, அப்படியே தான் இருக்க. எனக்கு 8 வருஷமா குழந்தை இல்லைங்க சார். 8 வருஷமா போகாத இடம் கிடையாது, போகாத எதுவும் கிடையாது. எங்க வீட்டுக்காருக்கு நாகா தோஷம்னாங்க. எவ்வளவு டைரியில எழுதி வச்சிருந்த சாமிங்களை நம்பிக்கை இருக்குன்ற எல்லா சாமியும் போனேன். யாரு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லார்கிட்ட விழுந்தேன். இப்ப 2 பசங்க ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு. ஆனா எந்த சாமி எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு தெரியல.
நீங்க தான் உங்க வாயில சொல்லிங்க மூணுமே ஒண்ணுதான்னு.
3 1
இந்த மூணு ஒன்னா சேர்ந்து ஏன் உங்களுக்கு குழந்தை கொடுத்துட கூடாது?
சார் கொடுத்ததுங்க சார், குழந்தை கொடுத்தது. எல்லா தெய்வம் ஒண்ணு தானே. அப்ப குலசாமி கிட்ட போனாதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுமா? எங்க மாமனார் இறந்துட்டார், ஹாஸ்பிட்டல் இறந்தார். எப்ப இறந்தாரு, என்ன டைம் எங்களுக்கு? இப்ப அவங்களா ஒரு டைம் கொடுக்குறாங்க, நாங்க திதி கொடுக்கும் போது ஒரு டைம் கொடுக்குறோம் போய் ஐயர்கிட்ட. அவங்க சொல்ற டைமுக்கு கரெக்டா அந்த டைமுக்கு தான் அந்த ஆத்மா வரும். அவர் 4 நாளைக்கு முன்னாடி கூட இறந்துட்டு இருப்பார். அந்த டைமுக்கு வந்து காத்துட்டு இருக்கோம். எங்க வீட்டுல வந்து, வீட்டுக்கு வருங்களா இல்லைங்களா, வந்து காத்துட்டு இருக்கோம். திதி கொடுக்குமா கொடுக்குமான்னு நம்ம அதை திருப்திப்படுத்துறதுக்கு தான் அந்த திதியை கொடுக்குறோம். எங்களுக்கு டாக்டர் வந்து 4 நாள் கழிச்சு கூட இவர் இறந்துட்டார் சொல்லலாம்.
நெக்ஸ்ட் இன்னொரு ஆத்மாவை பத்தி கேட்கணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து இறந்து போறாரு. எனக்கு பிடிக்காதவர், என்னை கண்டா அவருக்கு பிடிக்காது, அவரை கண்டா எனக்கு பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது. எனக்கு பிடிச்சவங்க என்னன்னா உயிர், நான் இல்லாம அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ எனக்கு பிடிக்காதவர் வந்து கெடுதல் பண்றாரு எனக்கு. அப்போ வந்து எனக்காக உயிரே கொடுக்குற ஆத்மா எனக்கு வந்து நல்லது பண்ணுமா? அது ஒரு கேள்வி எனக்கு வேணும்.
சார், இப்போ இந்த ஆன்மா வந்து நீங்கள் அடிக்கடி சொல்கிற விஷயம், பாம்பு அடித்தா அந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்க. பாம்பு அடித்தாலோ இறந்தாலோ மட்டும்தான் அது ஆன்மாவாக வருமா? ஏன் யானை புலி எல்லாமே இறந்துட்டா அது ஆன்மா தானே? அது சின்ன கொசுலேருந்து எல்லா பெரிய விலங்கு யானை வரைக்கும் இறந்துட்டா அது ஆன்மா தானே சுற்றிட்டு இருக்கும்.
ம் ம்
அப்போ அந்த ஆன்மாலாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? எல்லா சாமிகிட்டையும் பார்க்கலாம் பாம்பு இருக்கு, அதனாலதான் பாம்பு அடிச்சதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, பாம்பு புத்துன்னு சொல்றீங்க. நம்ம சாதாரணமாக போகும்போது நிறைய விஷயங்கள் நிறைய எறும்பு நிறைய போகுது, கொசு அடிச்சா பண்றோம். அப்ப அந்த ஆன்மாவெல்லாம் பாதிப்பு இருக்காது நமக்கு? நாயை கூட அடிக்கிறோம் போகும்போது செத்து போகுது சமயத்துல, அப்ப அதனோட பாதிப்பு இருக்கணும் இல்லையா? நீங்க பர்டிகுலரா பாம்பு மட்டுமே சொல்றீங்களே, இதான் இருக்கு,
லட்சக்கணக்கான விலங்குகளும் லட்சக்கணக்கான ஊர்வன பரப்பன எல்லாம் இருக்கிற பொழுது தெய்வத்துக்கிட்ட மட்டும் இணையா இருக்கக்கூடிய விலங்குகள் எது?
செலக்டடா இருக்கு. புலி இருக்கு, எலி இருக்கு, பாம்பு இருக்கு, யானை இருக்கு, பறவைகள் பார்த்தீங்கன்னா மயில் இருக்கு, அன்னப்பறவை இருக்கு, இந்த மாதிரி ஒரு செலக்டடாக தான் இருக்கு.
எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் எல்லா சாமிகிட்டும் இருக்கிறது இல்ல. ஒரு குறிப்பிட்ட இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப ஐயப்பன் அவர் புலி மேல வராருங்கிறது ஒரு குறிப்பு. அவர்கிட்ட புலி மட்டும்தான் இருக்கு இல்லையா?
சரி,
வேற ஒரு சாமி கிட்ட வேற ஒரு வாகனம் இருக்கு. எந்த ஒரு ஊர்வனவோ எந்த பரப்பனவோ இருக்கக்கூடிய விலங்கு எல்லா சாமிகிட்டையும் இருக்கு.
பாம்பு மாத்திரம்தான் இருக்கு.
அதனால தான் அதிகமா பாம்பு அடிச்சா பாதிப்பு வருதுன்னு சொல்றேன். அதுதான் சாபங்கிறது. ஒரு ரூபாய்க்கு கொலை பண்றாங்க இல்லையா? அப்படி கொலை பண்ணுகிற பொழுது அந்த இறப்பினுடைய கடைசி எண்ண அலைகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த ஒரு எண்ணம் வந்து சாபமா இருக்கும்.
அட பாவி வரல, இதுதான் சாபம்
ஆமா ஆமா, இல்லை அந்த ஒரு சொல்லு தலைமுறை தொடருன்றீங்களா?
தொடரும்.
சரி, இப்போ நான் தெரியாம டூ வீலர்ல மாட்டிக்கிச்சு பாம்பு, அது என்னோட தவறு இல்லைல்ல?
இப்ப இங்க என்னன்னா, நம்ம மரபு வழியா வந்திருக்கிற சாபத்துக்குள்ள போக வரல, பாவத்துக்குள்ள போக வரல. அந்த கர்மா அப்படின்னு அது வேற ஒரு தேரி, அதுக்குள்ள போக வரல. எந்த ஒரு உயிர் ஜீவனுக்கும் தன்னால் பாதிக்கப்படுகிற அந்த கடைசி நேரத்துல என்ன என்ன அலைகளுடைய வீரியம் தாக்குகிறதோ அந்த தாக்குகிறது உங்களை பின்தொடர்ந்து வருகிறது. என்ன அலைகளாக ஒரு ரூபாய்க்காக மூதாட்டிய கொல்றோம்ல, அது பாவம். எங்கேயோ ஒருத்தன் வந்து வீட்டுல சாப்பிட்டு பழகி எல்லாம் பண்ணி முட்டு கடைசியில அந்த குடும்பத்தையே கொலையும் பண்ணிட்டு அங்க இருக்கிற சொத்தையும் புடிங்கிட்டு போறான் பாருங்க, அது சாபம். இதுதான் ஊழ்வினை. நம்ம திருக்குறள்ல சொல்லப்படுகிற ஊழ்வினை இருக்கு இல்லையா, செய்வினை இதுதான்.
ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து நேஷ்னல் இது எதுன்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவீங்க? நேஷ்னல் ஃப்ளவர் எது சொல்லுவீங்க? லோட்டஸ். ஸோ அது வந்து ஒற்றுமையை குறிக்கக்கூடியது.
தாமரைனாவே ஒற்றுமை குறிக்குமா?
வீட்டில் பிரச்சனைகள், நாட்டோட பிரச்சனைகள் இது வந்தால் இது வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு இது வச்சிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன்.
பொதுவா வந்து இந்த தாமரைங்கிறது எவ்வளோ பூக்கள் என்ன இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஏன் தாமரை மட்டும் அது வைக்கிறாங்க? ஒரு கேள்வி இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்.
சரி, அது போகட்டும். அதே போல நம்ம இந்த மகரந்த சேர்க்கை ஒருபோதும் செய்யாத ஒரே பூவினம் தாமரை. மகரந்த சேர்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை செஞ்சுதான் ஒவ்வொரு இனப்பெருக்கத்தை போய் பண்ணும். ஆனா இது மட்டும் செய்யாது. நான் முன்னோர்கள் காலத்துல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிச்சி அதை வந்து தாமரை வந்து ஒரு தெய்வீக நிலைக்கு கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ உங்க சைட்ல இருந்து நீங்க முழுமையா யாருமே வந்து இந்த சவால் மறுத்து பார்க்குள்ள டைட்டிலுக்குள்ள நீங்க யாரும் வரல. பட் நான் அதை எதிர்பார்த்தேன். ஆனா இது வரைக்கும் யாரும் நீங்க வரல. குலசாமி இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனா அதே ஆன்மா மேல ஒரு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இருக்கு அப்படி 19 தான் சொல்றீங்க. ஆக ஏக குறைய பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில தெய்வத்தை நம்புற நீங்க ஆன்மாவை முழுமையா நம்பலங்கிறது மட்டும் தெரியுது இல்லையா? ஆனா அது பாக்குறோமா பார்க்கலையா, நம்ம வந்து அதை உணர்றோமா உணர்மாங்கிறது வேற விஷயம் கிடையாது. ஆனா இதே அடிப்படையில தான் தெய்வத்தை நீங்க பார்க்கல, உணரல, எல்லா விஷயம் நடக்குது. தெய்வத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடும் ஒரு ஆன்மா மேல இல்ல, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கிட்ட நிக்குது. ஓகே, இப்போ இவங்க சைடு, அதாவது நீங்க வந்து கடவுளையும் நம்புறீங்க, ஆன்மாவும் நம்புறீங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது. சரி, இந்த கடவுள் நம்புற நீங்க, ஆன்மாவை நம்புற நீங்க, இன்னும் வேற எதெல்லாம் நம்புறீங்க? உதாரணத்துக்கு இந்த பில்லி சூன்யம், ஏவல். இப்ப நீங்க பில்லி சூன்யங்கிறது என்ன? அந்த உண்மையா அந்த வார்த்தைக்கோட அர்த்தம் என்ன? செய்வனைங்கிறது என்ன? செய்வனை யாரு யாரால வைக்க முடியும்? நீங்க கடவுளை நம்புறீங்களோ இல்லையோ, ஆன்மா நம்புறீங்களோ, அது அப்பாற்பட்ட விஷயம். செய்வனை, பில்லி, சூன்யம், இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? எப்படி அதெல்லாம் வைக்க முடியும்?
ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்க நம்முடைய நிகழ்ச்சி இன்னும் சுவாரஸ்யமா மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே நேரம். சவால் மறுத்துப்பார்.